வணக்கம், இது உங்கள் black sea. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அதுதான் வந்து இப்போ சமூக வலைதளங்கள்ல ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. என்ன சொல்றாரு அப்படின்னா, திமுக கிட்ட நாங்க வந்து அதிக சீட்டு கேட்டு பார்ப்போம், கொடுக்கலனாலும் அவங்க கூட தான் கூட்டணி, வேற யாரு கூடயும் கூட்டணி வைக்கிறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை. காரணம், சமூக நீதியை காப்பதும் சனாதனத்தை ஒழிப்பதும் தான் எங்களுடைய முதல் கொள்கையா இருக்கு. அதனால அவங்க கூட தான் பயணிக்க விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை அழகா கேப்சர் பண்ண சீமானோட தம்பிங்க கீழே போட்ட மீம்ஸ் தான் ரொம்பவே வக்கரமா இருந்துச்சு. அதன் மூலமாக நம்ம என்ன புரிஞ்சுக்க முடிஞ்சு அப்படின்னா, புதுசா புரிஞ்சுக்க ஒன்றும் இல்லை, எவ்வளவு பெரிய சாதி வெறியனுங்க, எவ்வளவு பெரிய தற்குறிங்க, எவ்வளவு ஒவ்வாமை இவங்களுக்கு திமுக மேலையும் விசிகா மேலையும் இருக்க முடியும் அப்படின்ட்டு. புதுசா ஒன்றும் இல்ல, 2011 பரமக்குடியில வந்து அவ்வளவு பெரிய கலவரம், சாதிய கலவரம் நடக்குது. அதுல அத்தனை உயிர் போகுது. அந்த மக்களுடைய எழுச்சியிலிருந்து உருவான ஒரு கட்சி தான் நம்மளுடைய கிருஷ்ணசாமி ஐயா கட்சி. ஆனா அவர் யார்கிட்ட போய் கூட்டணி வச்சிருக்கிறாரு? 2011 யார் ஆட்சி செய்தாங்களோ அவங்க கிட்டதான் போய் கூட்டணி வச்சிருக்கிறாரு. அவரை பார்த்து உங்களால கேட்க முடியுதா ஏதாவது ஒரு கேள்வி? உங்களுக்கு என்ன கொள்கை கிடையாதா, கோட்பாடு கிடையாதா, வெக்கமானம் கிடையாதா, போய் இவங்க கிட்ட போய் கூட்டணி வச்சிருக்கிறீங்களேன்ட்டு? அதெல்லாம் கேட்க மாட்டானுங்க. யார் யாரு கூட கூட்டணி வச்சாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா திமுகவும் விசிகாவும் மட்டும் ஒன்னா இருந்துடக்கூடாது. அதுதான் bjpயோட எண்ணமும், அதுதான் நாத்தாக்காவோட எண்ணமும். என்ன, bjp போய் கூட்டணிக்கு நிக்கணுமா? கூட்டணிக்கு நிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கொள்கைக்கும் கோட்பாட்டுக்கும் விஷத்தை வச்சுட்டு, சோத்துலயே விஷத்தை வச்சுட்டு வேணா போய் நிக்கலாம். மைய மாதிரியான கட்சியில போய் கேட்கலாம். அவர் வாட்டர் can போடுறவனுக்கே வந்து சீட்டு கொடுப்பாரு. தொல் திருமாவளவனுக்கு கொடுக்காமலையா? கொடுப்பாரு. அப்பவும் கொள்கை கோட்பாடை குப்பரை படுக்க போட்டுட்டு தான் போய் நிக்கணும். சரி, சீமான்ட்ட போகணுமா? தம்பிங்களுக்கு அதான ஆசை, சீமான்ட்ட போய் நிக்கணும் அப்படிதானே? 2003ல இருந்து 2006 காலகட்டத்துல அவ்வளவு எழுச்சி பெற்று வளர்ந்த ஒரு கட்சி விசிகா என்னும் கட்சி. உங்க அண்ணா அந்த நேரத்துல என்ன பண்ணிட்டு இருந்தான்? 2009 என்ன பண்ணிட்டு இருந்தான்? அவங்க கிட்ட போய் நிக்கணும். சரி, அப்பதான் அப்படி இருந்தாரு, இப்ப திருந்திட்டாரு அப்படின்னா சீமானுடைய கொள்கைகள் என்ன? நேத்து ஒண்ணு பேசுவாரு, இன்னைக்கு ஒண்ணு பேசுவாரு. ஏதாவது ஒரு விஷயத்துல இதுல நிலைப்பாடா இருந்தோம் அப்படின்னு சொல்லி நீங்களே சொல்லுங்க தம்பிங்களா, யோசிச்சு நீங்களே சொல்லுங்க. இதுல எல்லாம் நாங்க வந்து அப்ப இருந்து இப்போ வரைக்கும் ஸ்ட்ராங்கா நிக்கிறோன்ட்டு. அதை விட்டுருங்க, அதை கூட விட்டுருங்க. எல்லாருக்கிட்டையும் மொபைலோ இல்ல லேப்டாப்போ இருக்குல்ல, போயிட்டு லெஃப்ட் ஐடியாலஜிஸ்னா என்ன, ரைட் ஐடியாலஜிஸ்னா என்னன்னு பாருங்க. seeman ரைட் ஐடியாலஜிஸ்க்கு சரியா பொருந்துவாரு. admk யும் பொருந்தும், bjpயும் பொருந்தும், பாமகவும் பொருந்தும், அது வேற விஷயம். சீமானுமே சரியா பொருந்துவாரு. அங்க போய் நிக்க சொல்றீங்களா? seeman கிட்ட போய் நிக்கிறது ஒண்ணுதான், bjp கிட்ட நிக்கிறதும் ஒண்ணுதான். அதனாலதான் எங்க அண்ணன் இந்த கட்சிகள் யாருக்கிட்டையுமே போய் சீட்டுக்கு நிக்கல. சரி, அதிகமா கேட்போம், கேட்கலனாலும் அவங்க கூட தான் இருப்போம் அப்படின்னா அதுல இருந்தே புரிஞ்சுக்கோங்கடா லூசு பயலுகளா. அதிகமா கேட்டு பார்ப்போம். கேட்கறது நியாயமான ஒரு விஷயம் தான் எங்களுக்கு வந்து. ஏன்னா அந்த கட்சியில விசிகாலையும் அவ்வளவு தொண்டர்கள் வந்து உழைச்சிட்டு இருக்காங்க. அவங்களுமே வந்து அமைச்சராகணும் அப்படிங்கிற எண்ணத்தோடையும் கனவோடையும் திட்டங்களோடையும் இருப்பாங்க. அப்படிங்கும்போது ஒரு கட்சி அதிகமான சீட்டை வந்து தன்னோட கூட்டணி கட்சி கேட்கறது தவறு இல்லை. ஆனா கொடுக்கலனாலும் எனக்கு ஓகேன்னு சொல்றதுதான் அவருடைய கொள்கை நிலைப்பாட்டை உங்களுக்கு வந்து உறுதி செய்யுது. அதை கூட புரிஞ்சுக்க முடியல. அதாவது கமலஹாசன் பேசுறது வந்து 20 வருஷம் கழிச்சுதான் புரியும்னு சொல்லுவாங்க. அவர் கூட சுத்தி சுத்தி முறுக்கு சுடுவாரு. திருமாவளவன் பொட்டில் அடிச்ச மாதிரி ஒரே வார்த்தையில தான் சொல்லுவாரு. அதை புரியறதுக்கே உங்களுக்கு 20 வருஷம் ஆகும்டா, 20 வருஷம் ஆகும். எதுக்குன்னு சொல்லு. இங்க அதுக்கு கொஞ்சமாவது அறிவுன்னு ஒண்ணு இருக்கணும். ஐக்கியூ அப்படிங்கிற ஒரு விஷயம் கொஞ்சமாவது மினிமமாவது இருக்கணும். அப்புறம் சாதி வெறி இருக்குல்ல, அது சுத்தமா இருக்கக்கூடாது. இதுல எதுலயுமே நீங்க வரமாட்டீங்க, கிரைட்டீரியால செட் ஆக மாட்டீங்கிறப்போ அவர் சொல்றதெல்லாம் உங்களுக்கு 20 வருஷமா தெரியல, 200 வருஷம் ஆனாலும் ஆகும் அவர் எதுக்காக இந்த மாதிரியான முடிவுகள் எடுக்கிறாருன்னு புரிஞ்சுக்க. ஐடியாலஜி கன்சிஸ்டன்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை நீங்க அண்ணன் திருமாவளவன் கிட்ட வந்து பார்க்க முடியும். ஒரு 25-30 வருஷ காலகட்டமாக, அதாவது கட்சி ஆரம்பிச்ச எழுச்சி பெற்ற ஆரம்பிச்ச காலத்துல இருந்தே அவர் வந்து எந்த சீட்டையும் சேஸ் பண்ணி போயிருந்திருக்க மாட்டார். அவர் சேஸ் பண்ண பார்ட்டிஸ் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா தன்னோட ஐடியாலஜிஸை அங்க பேச முடியுமா, அங்க அதிகாரம் இருக்கா அப்படின்னு தான் பார்த்து போயிருப்பாரு. அதன் மூலமாக தன்னோட குரலை வந்து பார்லிமெண்ட்ல ஒலிக்க செய்ய முடியுமா அப்படிங்கறதான் அவரோட கோட்பாடு கொள்கையா இருந்திருந்திருக்கும். இது அவர் என்ன இன்னைக்கு நேத்தாடா சொல்லிட்டு இருக்கிறாரு, என்னமோ புதுசா கேலி பண்ற மாதிரி. நீங்களுமே தான் பல வருஷமா கேலி பண்ணிட்டு இருக்கீங்க, 4 சீட்டு 6 சீட்டுன்னு கேலி தான் பண்ணிட்டு இருக்க முடியுமே தவிர உங்களால ஒரு வார்டு கவுன்சிலர் கூட ஆக முடியாது. ஏன்னா உங்களுக்கு தான் ஐடியாலஜியும் கிடையாது, வின் பண்ணணும் எண்ணமும் கிடையாது. அவருக்கு அப்படி இல்லை, வின் பண்ணாலும் பண்ணாட்டினாலும் அவருக்கு ஐடியாலஜி எங்க தைரியமா பேச முடியுமோ அந்த கட்சி கூட தான் கூட்டணி வைக்கணும்னு நினைக்கிறாரு. தன்னால ஒரு சீட்டோ 2 சீட்டோ வின் பண்ண முடிஞ்சாலும் அந்த குரலை பார்லிமெண்ட்ல உரக்க 200 சீட்டுக்கு வின் பண்ணியிருந்தா கூட அவ்வளோ வாய்ஸ் கேட்காது. அந்த அளவுக்கு அங்க அவர் பேசிட்டு இருக்கிறாரு. இதுல ஒரு சீட்னா என்ன, 6 சீட்னா என்ன, 60 சீட்னா என்னடா, அதை பத்தி அவரே கவலைப்படாதப்ப இவங்களுக்கு பெரிய அக்கறை. bjp சோசியல் இன்ஜினியரிங் செஞ்சு எப்படி வந்து உத்தரப்பிரதேஷ், கர்நாடகா மற்ற சில மாநிலங்களை கைப்பற்றுச்சு அப்படின்னு seeman தற்கொலைக்கு வேணா தெரியாம இருக்கும், தெரிஞ்சு தெரியாத மாதிரி இருப்பாரு. அவருக்கு கீழே இருக்கிற தற்கொலைக்கு தெரிய வாய்ப்பே இல்லை. ஆனா தொல் திருமாவளவனுக்கு அது கூட தெரியாம இருக்கும். அவங்க வந்து ஒரு ஓபிசி ஓட்டை உடைக்கணும் அப்படின்னா எப்படியெல்லாம் மற்ற கட்சிகளை கூட்டணி சேர்த்து உடைப்பாங்க, அப்புறம் வந்து எஸ்சி எஸ்டி சமூகத்துல இருந்து எழுச்சியில் வந்த கட்சிகளை இருந்து எப்படி உடைப்பாங்க அப்படின்னு நம்ம நிறைய வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரிதான் தமிழ்நாட்டிலையும் அவங்க ஓபிசி ஓட்டுகளை உடைக்கிறதுக்காக தான் அதிமுகக்குள்ள புகுந்ததா இருக்கட்டும், எஸ்சி எஸ்டியோடைய ஓட்டுகளை உடைக்கிறதுக்காக தான் அந்த ஏர்போர்ட் அப்படிங்கிற ஒருத்தனை கொண்டு வந்து ஊதி பெருசாக்கிட்டு இருக்கதா இருக்கட்டும், இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் திருமானா போய் இவனுங்க கூட எல்லாம் கூட்டணி வைப்பாங்கன்னு நம்புறீங்களா? இல்ல இந்த மாதிரி கலாச்சா சரின்னு சொல்லிட்டு அவர் வந்து வச்சிருவாருன்னு நம்புறீங்களா? இல்ல கலாய்க்கிறதுனால உங்களுக்கு ஏதாவது அந்த மாதிரி சந்தோஷமா இருக்கா? bjp தொடர்ந்து சிறுபான்மையினருக்கு எதிராகவும் மதச்சார்பின்மைக்கு எதிராகவும் செயல்பட்டு இருக்காங்க. அதுலயும் தமிழ்நாட்டுல மத கலவரம் வர்றதுக்கான எல்லா செயல்களையும் சிறப்பா செஞ்சுட்டு இருக்கானுங்க. அவங்க கூட கூச்ச நாச்சமே இல்லாம அதிமுக, பாமக, கிருஷ்ணசுவாமி இவங்க எல்லாம் போயிட்டு கூட்டணி வைக்கிறாங்க.
தொல் திருமாவளவனும் போய் அங்க போய் கூட்டணி வைக்கணுமா? ஓ, உங்ககிட்ட கூட்டணி வர சொல்றீங்களா? சாருக்கு அப்படி என்ன கொள்கை இருக்கு நாத்தாக்கால கொஞ்சம் சொல்லுங்களேன் கேட்போம். உங்களுக்கு ஒரு 4 கொள்கைகள் இருக்கு, அதுல மிக முக்கியமான முதன்மையான கொள்கையா தமிழ் தேசியம் இருக்கு நீங்க சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கான உங்ககிட்ட வந்து சேர்ந்த முடியுமா? திருமாவளவன் யாரு? அவரோட கொள்கை கோட்பாடு என்ன? அவர் பெரியாரையும் அம்பேத்கரையும் படித்து அவர்களுடைய வழிப்படி நடக்கக்கூடியவர். அவர்களுடைய கொள்கையும் கோட்பாடையும் தன்னோட கொள்கையாக வந்து இவ்வளோ காலம் வந்து நடத்திட்டு இருக்கிறாரு. அந்த கொள்கைக்காக தான் அவர் வந்து மத்தவங்க கிட்ட போய் சீட்டுக்கே நிக்கலங்கிறதே உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியலங்கிறப்போ உங்ககிட்ட வந்து நான் சீட்டு வாங்குவாரு இல்ல உங்ககிட்ட வந்து கூட்டணி வைப்பாரா சொல்லுங்க? நீங்க யாரு? அம்பேத்கர் 4 லைன் கூட படிச்சிருக்க மாட்டேங்க. வாட்ஸ்அப்ல ஏதாவது ஸ்டேட்டஸ்ல எவனா வச்சிருக்கிறத வந்து ஒவ்வொரு மேடையிலுமே அதே வாந்தி எடுக்கக்கூடிய seeman கிட்ட போயிட்டு இவர் வந்து கூட்டணி வச்சுக்குவாரா? சரி, அப்படியே வச்சுக்கிட்டா கூட ஜெயிக்கிறவங்க கூட தானே கூட்டணி வச்சுக்க முடியும். ஒரு வார்டு சீட்டு கூட ஜெயிக்க முடியாதவங்க கூட கூட்டணி வச்சு என்ன பண்ண சொல்லு? அப்புறம் அவரோட குரல் எங்கேயுமே ஒலிக்காதே, பார்லிமெண்ட் வரைக்கும் போகாதே. அப்புறம் எதுக்கு உங்ககிட்ட கூட்டணி வச்சுக்கணும்? ஒரு கவுண்டமணி காமெடி இருக்கு. ஒரு நபர் வந்து கவுண்டமணி கிட்ட இந்த பொருள் வந்து எவ்வளவு அப்படின்னு கேட்டாங்க, 100 ரூபா அப்படின்னு சொன்னேன். எங்க அந்த கடையில 50 ரூபான்னு சொன்னாங்க, நீங்க 100 ரூபா சொல்றீங்க அப்படின்னு. அந்த கடையிலே போய் அப்போ வாங்கிக்கோ அப்படின்னா, அங்க இல்லைங்க, இல்லாதனாலதான் நீங்க வந்து அப்படின்னா, என்கிட்ட இல்லாதப்பவா நான் உனக்கு 10 ரூபாய்க்கு தரேன் அப்படிம்பாரு. அதே மாதிரிதான் நீயே வார்டு கவுன்சிலுக்கு வக்கு இல்லாம இருக்க, உங்ககிட்ட வந்து கூட்டணி வேற வச்சுக்கணுமா? ரொம்ப நாளாவே நீ வாசல்ல கோலம் தானே போட்டுட்டு இருக்க. ஸோ இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, லாங் டேர்ம் சோசியல் ஜஸ்டிஸ்க்காக அவர் போராடிட்டு இருக்கிறாரு, ஷார்ட் டேர்ம் பவருக்காக இல்ல. பவர் வேணும்னா அவர் bjpல கூட போய் கேட்கலாம், பவர் வேணும்னா அவர் அதிமுக கிட்ட கூட கூட்டணி வச்சுக்கலாம். ஆனா லாங் டேர்ம் சோசியல் ஜஸ்டிஸ் அப்படின்னா என்னன்னாவது தெரியுமா இந்த சீமானோட கோஷ்டிங்களுக்கு? ஏன்னா சோசியல் ஜஸ்டிஸ்க்கும் சோசியல் எம்பவர்மெண்ட்னா என்னன்னே தெரியாதனாலதான் இவனுங்க 1000 ரூபாய் மகளிரோட உரிமை தொகையை கேலி பண்றானுங்க. அப்புறம் மகளிருக்கு கொடுக்கப்படுற அந்த நாப்கினை கேலி பண்றானுங்க. இப்படி சமூகத்திற்கு தேவையான திட்டங்களையும் அது மக்களோட உரிமை, அவங்களோட டாக்ஸ் பணத்துல இருந்து தான் அது கொடுக்கப்படுது, அது அவங்களுக்கு தேவை அப்படிங்கிறத கூட புரிஞ்சுக்காம ஒரு மேலோட்டமான இலீட்டான பார்வையில பார்த்துட்டு அதை நக்கல் பண்ற இந்த கோஷ்டிங்க கூட போய் அவர் கூட்டணி வைக்க முடியுமா? நாக்க தொங்க போட்டுட்டு நாட்டாம பண்ற மாதிரி தொல் திருமாவளவன் கிட்ட மட்டும் கேட்க தெரிஞ்ச இவனுங்களுக்கு போய் அதிமுக கிட்டையும் கிருஷ்ணசுவாமி கிட்டையும் பாமக கிட்டையும் கேட்க மாட்டானுங்க. ஏன்பா நீங்கெல்லாம் வந்துட்டு ஒவ்வொரு சாதியிலேருந்து உங்களோட எழுச்சிக்காக உருவான கட்சியாச்சே, போய் போய் இந்த bjp கிட்ட போய் கூட்டணி வைக்கிறீங்களே, திராவிடம்னு சொல்லிட்டு கட்சியில பேரை வச்சுட்டு நீங்க எப்படியா போய் bjp கிட்ட கூட்டணி வச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு நக்கல் கூட பண்ண மாட்டானுங்க. இங்க வந்துருவானுங்க நேரா. இதுல பாத்தீங்க அப்படின்னா திருமாவளவன் அவர்களோட ஸ்டேட்மெண்ட் ரொம்ப தெளிவா இருக்கு. நான் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் இல்லைங்க, எனக்கு வந்து கொள்கை தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனா அவரை நக்கல் பண்ண தெரிஞ்ச இவனுங்க ஆப்பர்ச்சுனிஸ்டா போயிட்டு bjp கூட கூட்டணி வச்சிருக்கிறானுங்க. ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கு. அன்புமணிக்கு ரைடு வந்துடக்கூடாது, நான் செத்தே போயிடுவேன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா காலில் விழுந்திருக்கிறாரு bjp கூட சேர்றதுக்கு. கிருஷ்ணசுவாமி அவர்கள்லாம் ஏன் அதிமுக கூட கூட்டணி வச்சிருக்கிறாரு இந்த 2011 இன்சிடென்ட்க்கு அப்புறம்னே எனக்கு புரியவே இல்லை. அதுக்கப்புறம் அதிமுகவும் இந்த மாதிரியான ஈடிக்கு அதுக்கெல்லாம் பயந்துட்டு ரைட்ஸுக்கெல்லாம் பயந்துட்டு தான் போய் bjp கூட கூட்டணியா வைக்குது. இவனுங்களை பார்த்து நீங்க ஆப்பர்ச்சுனிஸ்ட் தானே, நீங்களாம் வந்து கொள்கை கோட்பாடா ஒன்னா சேர்ந்தீங்கன்னா நீங்களாம் ஏன் bjpல சேர்ந்தீங்கன்னு எவனும் கேட்க மாட்டானுங்க. இங்க வந்துருவானுங்க நேரா. சீமான bjp நல்லா வளர்த்து விட்டுட்டு இருக்கு. seeman ஓட்டுக்கானவரே கிடையாது, நோட்டுக்கானவர் தான். அவர் மட்டும் தான் அவர் சம்பாதிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறாரு. அதுதான் வந்து bjpக்கும் வேணும். அவரை வந்து வளர்த்து விட்டுட்டே இருக்கிறாங்க. தான் வந்து ஒரு புனிதமான ஆத்மா, யாரு கூடயும் கூட்டணி வைக்க மாட்டேன், ஓட்டுக்கு காசு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு வெள்ளை அங்கிக்குள்ள seeman ஒளிஞ்சுக்கணும். அது ஒளிஞ்சுக்கிட்டு அவர் புனிதர் ஆனதுக்கு அப்புறம் அவரோட கேள்விகள்லாம் மற்ற கட்சியெல்லாம் பத்தி இருக்கக்கூடாது, திமுகவே விசிகாவை பத்தி தான் இருக்கணும். இதுதான் bjpயோட சோசியல் இன்ஜினியரிங்ல உள்ள அஜெண்டா. அதை அவர் சிறப்பாகவே செஞ்சுட்டு இருக்கிறாரு. அதனால seeman மட்டும்தான் பலனடைய முடியும். இல்லைன்னா சீமானுக்கு அடுத்து லெஃப்ட் ரைட் இருக்கிற ஒரு சில நபர்களால பலனடைய முடியும். இது மூலமா bjpயும் அதிமுகவும் ஒரு சில காசுகள் கொடுக்கும், இவங்க மட்டும் வளர்ந்துட்டே இருப்பாங்க. ஆனா சீமானை நம்பி தனக்கு அமைச்சர் பதவியோ இல்லாட்டினா எம்பி பதவியோ கிடைக்கும்னு அந்த கட்சிக்குள்ள போறவங்க சொந்த காசு தான் செலவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் விரலை தான் சுப்பிட்டு வரணுமே தவிர அவங்களுக்கு எந்த பலனும் இல்லை. இது சீமானுக்கு நல்லாவும் தெரியும், தெரிஞ்சுதான் செஞ்சுட்டு இருக்காரு. தான் வளர்ந்தா போதும், அதுக்காகவே வளர்க்கப்படுற bjpயோடைய ஏவல். ஒருவேளை seeman மனசு மாறி, ஒருவேளை மனசு மாறி நம்ம வந்து ஒரு சீட்டாவது ரெண்டு சீட்டாவது ஜெயிச்சிடணும்ப்பா, நம்மளை வந்து இத்தனை வருஷமா சீட்டை ஜெயிக்க துப்பு இல்லைன்னு எல்லாரும் கேலி பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம உண்மையான அரசியல் பண்ணணும், இவ்வளவு நாள் நம்ம நடிச்சிட்டு இருந்தோம் அப்படின்னு முடிவு எடுத்து உண்மையா அரசியல் பண்ண ஆரம்பிச்சாரு அப்படின்னா மற்ற அரசியல் கட்சிகள் மாதிரிதான் இவரும் இயங்கிதான் ஆகணும். ஏன்னா அப்படிதான் இருக்கு அமைப்பு கட்டமைப்பு அப்படிங்கிறப்போ. இப்போ அவர் நடிச்சுக்கிட்டு தானே இருக்காரு. ஆனா உத்தமரா எவ்வளவு நாளைக்கு வேணா நடிக்கலாம். உத்தமரா வாழ்றதுதான் கஷ்டம், நடிக்கிறது ஈஸி தானே. இன்ன வரைக்கும் India is a secular country அப்படின்னு பாடபுத்தகத்துல மட்டும்தான் படிச்சுட்டு இருக்கோம். ஆனா கழுதை தேஞ்சு கட்டரும்பா அது போயிட்டு இருக்கு இந்த bjp ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம். ஆனா thirumavalavan அவர்கள் அவரோட மாரல் கமிட்மெண்ட்ஸ்க்காக எந்த விதத்துலயும் இது வந்து பாதிச்சிடக்கூடாது, திரும்பியும் அதை மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒடுக்கப்பட்ட சமூகத்தினருக்காகவும் இந்த சிறுபான்மை மக்களுக்காகவுமே தொடர்ந்து வந்து அவர் பேசிட்டு இருக்கிறாரு. அதனாலதான் அவரோட கொள்கையில அவர் வந்து இவ்வளவு விடாப்படியா இருக்கிறாருன்னு புரிஞ்சுக்க முடியாம நக்கல் பண்றவங்களெல்லாம் என்னத்தை சொல்ல, சாதி வெறியர்கள், மத வெறியர்கள், வேற என்ன சொல்ல, தற்குறிங்க, இதை விட வேற என்னென்ன வார்த்தைகள் இருக்கோ அதை போட்டு சொல்றாலும் எந்த விதமான இதுவும் கிடையாது, ரெக்ரெட்டே கிடையாது சொல்லலாம். இந்த சீமானையும் விஜயையும் பார்த்துட்டு இந்த ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் வேணா தற்கொலைத்தனமா ஒரு சில பேர் போறதுக்கான வாய்ப்புகள் அங்க இருக்குது இந்த 2026 எலெக்ஷன்ல கூட. ஆனா நிஜமா கொஞ்சமாவது ஐக்கியோ இல்ல அறிவோ உள்ளவங்க வந்து thirumavalavan அவர்களுடைய அந்த மாரல் கமிட்மெண்ட்ஸை பார்த்துட்டு அவருடைய கன்சிஸ்டன்சியை பார்த்துட்டு முக்கியமா ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்படப்பட்ட மக்கள்ல இருந்து வரவங்க எல்லா திருமாவளவனை பார்த்து தான் கண்டிப்பா வருவாங்க, அரசியலை அங்கிருந்து தான் கத்துக்குவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு வந்து தொடர்ந்து thirumavalavan அவர்கள் வந்து அவருடைய விடாப்பிடியான கொள்கை கோட்பாடு அப்படிங்கிற அந்த நிலைப்பாடுங்கிறது உறுதி செய்யுது. இந்த நக்கல் நையாண்டி மசுரெல்லாம் எதுக்கு தெரியுமா? நம்மள மாதிரி இந்த கட்சியில புதுசா சேர்றவங்க, புதுசா பயணிக்கிறவங்கள சோர்வடைய செய்யறதுக்காக தான் bjp நகர்த்துற இந்த கற்கள். bjp பெரிய பெரிய கற்களை தமிழ்நாட்டுல ஆல்ரெடி செஞ்சு நகர்த்திட்டு தான் இருக்குது அவங்க அந்த ஆட்சியை பிடிக்கிறதுக்காகனாலும் இந்த நாத்தாக்கா IT wing மூலமாக சின்ன சின்ன கற்களையும் இந்த மாதிரி நகர்த்துவது மூலமாக நம்ம வந்து சோறு அடைவோம். சின்ன ஜார்ல கொஞ்சோண்டு தானே தண்ணி இருந்துச்சு, அதில் சின்ன சின்ன கற்களை தானே காக்கா போட்டுச்சு, தண்ணி மேலே வந்துச்சுல்ல. அதே மாதிரி தான் இவங்களால எவ்வளோ முடியுமோ அந்த மாதிரியான சின்ன சின்ன வேலைகளை சிறப்பா செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா எவன் சோர்வடைய மாட்டான்? கொள்கையும் கோட்பாடுலையும் உறுதியா இருக்கிறவன் சோர்வடைய மாட்டான். தன்னோட தலைவர் செய்யறது எந்த விதத்துலயுமே சரியாதான் இருக்கும் நம்புறவன் சோர்வடைய மாட்டான். அதனால நீங்களும் சோர்வடையாம உங்க தலைவரை நம்புங்க. அவரோட கொள்கை கோட்பாடு கண்டிப்பா நிரந்தரமானது, நிலையானது, உறுதியானது அப்படின்னு நம்புனீங்கன்னா நீங்க சோர்வடைய மாட்டீங்க. இவனுங்க கேலி பண்றதெல்லாம் நம்மள ஒண்ணுமே பண்ணாது.